23 நிபந்தனைகள் கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கட்சிக்குமே இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுக்க மாட்டாங்க, தாவேக்கானோடனே இவ்வளோ அழுத்தத்தை கொடுக்குறாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனம். நான் திரும்பவும் கேட்குறேன், தவெக பார்த்து பயப்படுறீங்களா?
வீக்கெண்ட்ஸ்ல பொறுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்துல வந்துட்டு
வீக்கெண்ட்ஸில் கொடுத்தது யார்? விஜய் கொடுத்தாரா நீங்க கொடுத்தீங்களா?
நாங்க ஏங்க தரணும்? அவர் ஒரு ஸ்கெடியூல் போட்டு தந்தாங்க. நாங்க ஏங்க ஸ்கெடியூல் போட்டு தரணும்? அவர் கட்சிக்கும் எங்க கட்சிக்கும் என்ன ஒண்ணா? நாங்க ஏன் ஸ்கெடியூல் போட்டு தரணும்? அதுவும் சாட்டர்டேஸ்ல மட்டும்தான் அவர் வந்துட்டு
பாருங்களேன், சில இடங்கள்ல அனுமதி மறுக்கிறீங்க, கூட்டம் கூடக்கூடாதுன்றீங்க, 5 வண்டிக்கு மேல போகக்கூடாதுன்னு சொல்றீங்க. சரி, இதையெல்லாம் மீறி சார் கூட்டம் ஒர்க்கிங் டேஸ்ல கூட்டமா இருக்குங்கிறதுனால அவங்க வீக்கெண்ட்ல வச்சா வீக்கெண்ட் வைக்கிறாங்க, வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஒர்க்கிங் டேஸ்ல தலைவா தலைவா தலைவர் அவர்களும் சொல்லியிருக்காரு, அதிமுக மட்டும்தான் எதிரி.
வெளியே வரமாட்டாரோ நீங்க தான் சொல்றீங்க, வெளியே வந்தாலும் கேள்வி கேட்குறீங்க.
அது மாதிரி ஒரு எதிர்கட்சி இன்னைக்கு வந்து பலவீனமா இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து வருத்தத்திற்குரிய ஒரு
இல்ல, வருத்தத்திற்குரிய செய்தி இவ்வளவு சந்தோஷமா சொல்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அனைவரும் சமமா பாருங்கன்னு தான் சொல்லியிருக்கு. அது மாதிரி வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்க அழிஞ்சு போறதுல வந்து எங்களுக்கு வருத்தம் இருக்க தானே செய்யும்.
அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறத மையப்பண்ணி சொல்றீங்களா?
பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து திமுக இணைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு.
இப்ப செங்கோட்டையனுக்கு வலை வீசப்படுறதெல்லாம் சொல்றாங்கல்ல திமுகவில இருந்து, அது வாய்ப்பு இருக்காதா?
திமுகவில் வந்து யாருக்கும் நாங்க வலை வீச மாட்டோம்ங்க.
ஆமாம்மா, உதயநிதி ஸ்டாலின் சொன்னது உண்மைதான், அதிமுகவினோட தோல்விக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தாங்கிற மாதிரி சொல்றாருல்ல.
ஒரு கட்டமைப்பு இல்லை.
இயக்குறீங்களா? தினகரனை இயக்குறீங்களா?
கட்சியை சார்ந்தவர்கள் வெளி கட்சிக்கு போறதும் மற்றவர்கள் வந்து தாய் கழகமான திமுக திரும்புவதுமாக தான் இருக்கு. ஏன்னா அங்க வந்து கட்டமைப்பு இல்லை. ஒரு கோமாளி அரசியல்வாதியா இருக்காரு. ஒரு மருத்துவரா வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள் சொல்றேன், கத்தி கத்தி பேசாதீங்க. bjpயை தமிழக மக்கள் எதிர்க்கிறாங்க, தமிழக வாக்காளர் எதிர்க்கிறாங்க. அது மாதிரி ஒரு கட்சியோட இன்னைக்கு கூட்டணி அவங்க வச்சிருந்தா எப்படி மக்கள் என்ன கூட்டணி இல்லை, அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் அனைவரும் போவோம். ஏன் எடப்பாடியின் குடும்பத்தாரே வந்து மாற்றுக் கட்சிக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க.
நீங்க bjpயோட கூட்டணி வைக்கலையா? கடந்த காலத்துல வைக்கலையா?
நாங்க எப்போ
போலீஸ் டிபார்ட்மெண்ட் வச்சு நீங்க தான் ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுக்குறீங்க, நீங்க ஒழுங்கா பண்ணலன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
நாங்க ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தோம்னு சொல்லி நீங்க பாத்தீங்களா?
அப்ப என்னதான் பண்ணணும் அவங்க
ப்ரூவ் பண்ண முடியுமா?
காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
காவல்துறை கட்டுப்பாட்டுல இருந்தா காவல்துறைக்குன்னு சில கோட்பாடுகள் இல்லையா? மக்கள் அதிகமாக கூடுகின்ற இடத்துல வந்துட்டு நீங்க வந்து பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்டீங்கன்னா நாங்க உடனே தந்துடணுமா? எங்க பிரச்சாரம் வச்சுக்கிட்டாலும் வச்சுக்க சொல்லணுமா? எங்களுக்கு மக்கள் தாங்க முக்கியம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவினுடைய அயலக அணி மாநில நிர்வாகி dr.KADAR அவர்கள். முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் முசாமல், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன். தொடர்ச்சியாக எல்லா கட்சியுமே பரபரப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. சுற்றுப்பயணம் நேற்று ஆரம்பிச்சிட்டார்ல udhayanithi அவர்கள், ஆரம்பிச்சிருக்காரு. பல்வேறு விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காரு. udhayanithi பற்றி இன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம பேச போகிறோம். அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு திமுக காரங்க 2 பேர் பேசுனாங்கன்னா கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி, முரசொலியை பற்றி, எப்படி நல்லா இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா, அந்த மாதிரி நல்லா சமரசமாக விசாரிச்சுப்பாங்க. ஆனால் அதிமுக இருக்கிறவங்க பேசுனாங்கன்னா பேசிக்கவே மாட்டாங்க. முதல்ல இது யார் அணியா இருப்பார், செங்கோட்டையன் அணியா, சசிகலா அணியா, ஓபிஎஸ் அணியா, டிடிவி அணியா, இல்லை வந்து இபிஎஸ் அணியாங்கிற மாதிரி கன்ஃபியூஷனில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இவ்வளோ இறங்கி அடிக்க வேண்டிய தேவை இருக்கா udhayanithi? ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லையா?
கண்டிப்பாக அண்ணன் துணை முதல்வர் அவர்கள் கூறுவது வந்துட்டு 100% வந்து கரெக்டான கருத்து. ஏன்னா வந்து அதிமுக 2016க்கு அப்புறம் அம்மையார் இறந்ததுக்கப்புறம் ஒரு கட்டமைப்பே இல்லாமல் இருக்குது. 4 பேர் வந்து சசிகலா அம்மையார் பக்கம் பிரிஞ்சு போகிறாங்க, டிடிவி அவர்கள் பக்கம் பிரிஞ்சு போகிறாங்க, ஓபிஎஸ் தனி அணியாக இருக்காப்புல, இபிஎஸ் தனி அணியாக இருக்காப்புல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் தனி அணியை ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தவிர்த்து எடப்பாடியார் அவர்கள் கூடவே இருக்க வேலுமணி அவர்கள் வந்து தனி அணியாக செயல்பட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி அவர்களை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து இறக்கம் செய்வதற்கான அனைத்து வேலைகளும் அதிமுக நடந்துட்டு இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்க வேளையில் எங்கள் துணை முதல்வர் அவர்கள் கூறுவது வந்து மிக சிறந்த கருத்து தானே. ஏன்னா கட்சிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, யார் எந்த அணியில இருக்காங்கன்னு சொல்லி தரல, சின்னம் முடக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து கரெக்ட் தானே அவர் சொல்றது. அவர் சொல்ற கருத்து வந்து மாறுபட்டு கருத்து இல்லையே, கரெக்டான கருத்து தானே சொல்லிட்டு இருக்காரு.
பிரச்சனை எல்லா கட்சியிலுமே இருக்கு. நேற்று ஆரம்பிச்ச கட்சியில ஆரம்பிச்சு நீங்க 70-75 வருஷம் கட்சியில எல்லா கட்சியிலும் பிரச்சனை இருக்கு. அப்போ அவர் வந்து அதிமுக மட்டும் குறிப்பிட்டு பேசுறாருன்னா ஏன் இவ்வளவு டம்ப் பண்ணி பேச வேண்டிய தேவை என்ன இருக்கும்? இபிஎஸ்
எங்களோட ஒரே எதிரி நாங்கள் பார்க்கறது வந்து தலைவர் அவர்களும் சொல்லியிருக்காரு, அதிமுக மட்டும்தான் எதிரி. அது மாதிரி ஒரு எதிர்கட்சி இன்னைக்கு வந்து பலவீனமா இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து வருத்தத்திற்குரிய ஒரு
இல்ல, வருத்தத்திற்குரிய செய்தி இவ்வளவு சந்தோஷமா சொல்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இல்லை. எங்க ஒரு கட்சி வந்து ஒரு எதிரி கட்சியா இருந்தாலும் வந்துட்டு எதிரிக்கும் நாங்கள் வந்துட்டு ஒரு தாய் மனப்பான்மையோடு தான் நாங்கள் பார்க்குற ஒரு கட்சி நாங்கள். திராவிடம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா வந்துட்டு அனைவரையும் ஒற்றுமையாக பாருங்க, அனைவரும் சமமாக பாருங்கன்னு தான் சொல்லியிருக்கு. அது மாதிரி வந்து ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்க அழிஞ்சு போகிறதுல வந்து எங்களுக்கு வருத்தம் இருக்க தானே செய்யும்.
அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறத மையப்படுத்தி சொல்றீங்களா?
பாஜக வேறு, அதிமுக வேறு. அரசியல் ரீதியாக வந்து அவங்க ஒரே டீமாக இருக்காங்க. பட் ஒரு பலமாக இருந்த கட்சி, எதிரி கட்சியாக வந்து தமிழ்நாட்டில் இருந்த கட்சி, ஒரு ஆண்ட கட்சி வந்து இன்னைக்கு அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது.
எப்படிங்க அழிவு நோக்கி போகுதுன்றீங்க? நான் கட்சியிலேருந்து ஒருத்தர் போவாங்க, ஒருத்தர் வருவாங்க, இதெல்லாம் அழிவு நோக்கி போகுதுன்னு சொல்லுவீங்களா?
ஒரு அங்கே கட்டமைப்பே இல்லாமல் இருக்கே. எடப்பாடி அவர்கள் வந்து பொதுச் செயலாளரை வந்து தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டாரு. அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையில அந்த கட்சியோட தொண்டர்கள் இல்லை.
செயற்குழு ஏற்றுக்கிட்டாதான் பொதுச் செயலாளர் ஆனாரு.
செயற்குழு எப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சியின் பொருளாளர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்களே சொல்றாரு, அவர் வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்துட்டு காலில் உழுவாத குறையா வந்து மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து அந்த பதவியில் உட்காந்துருக்காரு. 2 நாள் முன்னாடி வந்து ஒரு செய்தி சேனலுக்கு வந்து அவர் பேட்டி அளிச்சிருக்காரு. அப்போ வந்து அது கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சி தானே, எல்லாத்தையும் போறவங்கெல்லாம் இழுத்து பிடிச்சிட்டு கட்சி நடத்திட்டு இருக்காரு. அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து கட்சியை விட்டு அணித்தாவிட்டு இருக்காங்க. எங்க கட்சிக்கே நிறைய பேர் வந்து அதிமுகவை சேர்ந்த பல தலைவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வரக்கூடியவர்களும் இருக்காங்க.
உதயநிதி அவர்களும் அதை தான் சொல்றாங்க. இன்னும் புது புது கட்சிகள் வந்து இணைய போகுதுன்னு சொல்றாங்க. என்ன அதிமுக இணைச்சிப்பீங்களா என்ன நீங்க போறதுக்கு?
அதிமுகவின் தாய் கழகம் வந்து எங்க கட்சி தான். அதிமுகல எடப்பாடியார் அவர்கள் வந்து எங்க கட்சியில இணைஞ்சாலேன்னு வந்து நாங்க வரவேற்கக்கூடிய செயல் தான். ஏன்னா எங்க தாய் கழகம், தாய் கழகத்துல இருந்து பிரிஞ்சு போனவங்க திரும்ப தாய் கழகத்துக்கு வந்தா நாங்க ஏத்துப்போம்.
நடக்காது. இருந்தாலும் அந்த
நடக்காதுன்னு சொல்லி சொல்லாதீங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலையும் தமிழகத்தில் அமையும். தமிழக முதல்வர் அவர்கள் சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்து எடப்பாடி அவரே வந்து ஈர்க்கப்பட்டு எங்க கட்சியில் இணைந்தால் கூட ஆட்சேபனை இல்லை. அது
உங்க கட்சிக்கு எதிராக தான் இத்தனை ஜூலை 7ஆம் தேதி ஆரம்பிச்சாரு நினைக்கிறேன் பிரச்சாரம், சுற்றுப்பயணம்.
எத்தனையோ பேர் வந்து அதிமுகவை பத்தி தவறு தவறா பேசுனாங்க, இன்னைக்கு கட்சியில இணைஞ்சிருக்காங்க. எங்க தலைவரோட செயல்பாடும் அரசின் செயல்பாடை பார்த்து தான் வந்து இணைஞ்சிருக்காரு. குறிப்பிட்ட ஒரு சிலரை சொல்லணும்னா அன்வர் ராஜா அவர்கள் வந்துட்டு இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து திமுகல இணைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு.
இப்ப செங்கோட்டையனுக்கு வலை வீசப்படுறதெல்லாம் சொல்றாங்கல்ல திமுகவில இருந்து, அது வாய்ப்பு இருக்காதா?
திமுகவில் வந்து யாருக்கும் நாங்கள் வலை வீச மாட்டோம்ங்க. அவங்களா எங்க கொள்கை, எங்க அரசியல் வேலைகள், எங்க முதல்வர் நடத்துகிற ஆட்சி அதெல்லாம் பிடிச்சிதான் வந்து வராங்க தவிர நாங்கள் யாருக்கும் அழைப்பு கொடுக்கறது இல்லை. வந்தால் ஏற்றுக்கொள்ளும். தாய் கழகத்துல வந்து ஏற்றுக்காட்டி வந்து எப்படி அது?
சுற்றுப்பயணத்துல எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை மையப்படுத்தி சொல்லும் பொழுது ஆம்புலன்ஸ் நடுவில் நடுவில் விட்டாங்க. அது எடப்பாடி பழனிசாமி கூட அங்கேயே கூட கண்டிச்சு பேசினார்.
ம் ம்
அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தாக்குனாங்கன்ற மாதிரி மாசூலாம் கூட போன இன்டர்வியூல சொல்லியிருந்தான்னு நினைக்கிறேன்.
ம்
தொடர்ச்சியாக ஒரு சுற்றுப்பயணம் நடக்குதுன்னா அதை இடையூறு ஏற்படுத்தக்கூடிய விதமாக திமுக அரசு அதிகாரிகள் தொடர்ச்சி அந்த ஆம்புலன்ஸ் அனுப்புறது, டிஸ்டர்ப் பண்றதெல்லாம் ஏன் பண்றீங்க? அதுதான் நான் இப்போ மையப்படுத்தி பேசுறேன்.
அந்த ஆம்புலன்ஸ்ல நீங்க பயணிச்சவர்களை பார்த்தீங்களா? நோயாளிகள் இருந்தாங்க. நோயாளிகள் உள்ள இல்லாமலா இருந்தாங்க? நோயாளிகள் இருந்தாங்க. 100% வந்து எமர்ஜென்சி கேசஸ் உள்ள இருந்துச்சு. எங்களுக்கு இது மாதிரி வந்து இடையூறு செஞ்சு அவர் கூட்டத்தை கலைக்கணும்னு சொல்லி எங்களுக்கு நோக்கம் இல்லை. அப்படி வந்து தாழ்மையான கீழ்த்தரமான அரசியல் செய்யணும்னு திமுகவுக்கு அவசியம் இல்லை.
ஒவ்வொரு சுற்றுப்பயணத்திலையும் ஆம்புலன்ஸ் நடுவில் வருதுன்னா அப்போ அது காரணம் இல்லாமையா வருது?
எங்க தலைவர் பிரச்சாரம் பண்ணும்போது கூட தான் ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. எங்க துணை முதல்வர் பிரச்சாரம் பண்ணும்போது கூட தான் ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. அதற்கு நாங்கள் வழி விடலையா? பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஆம்புலன்ஸ் வந்தால் எங்க தலைவர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் வழி விடுங்கன்னு தானே சொல்றாரு. பட் அதிமுக தொண்டர்கள் ஒரு ஆம்புலன்ஸை சூறையாடுறாங்க. உள்ள வந்து ஒரு நோயாளி இருக்காங்க. அந்த நோயாளியை பத்தி விசாரிச்சீங்கன்னா திருச்சியில இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நடந்துச்சு துறையூர்ல. அங்க ஆம்புலன்ஸை சூறையாடிட்டு இருக்காங்க.
அங்க என்ன நடந்துச்சுன்னா அந்த பேஷண்ட்டுக்கு உள்ள கார்டியாக் அரெஸ்ட்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் சூறையாடி இருக்காங்க.
நீங்க தொடர்ச்சியா நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்ற ஒரு பிரச்சனையால தான் நம்ம எதிரொலியா ஒரு பாதிக்கப்பட்டு நீ பாதிக்கப்பட்டவங்களே பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல.
நாங்க வந்து யாருக்கும் பிரச்சனையே பண்ணலங்க. நாங்க யாருக்கும் இடையூறே விதிக்கலைங்க. மக்கள் வந்து எங்களை ஏத்திருக்காங்கங்க. இது வந்து எடப்பாடியார் அவர்கள் சொல்ற கருத்துனா வந்து அவர் எங்களுக்கு எதிர்கட்சி 1000 விமர்சனங்களை வைக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வந்துட்டு ஆட்சியை நடத்த முடியுமா? மக்களுக்கான சிறப்பான ஆட்சியை நாங்கள் தந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இதை வந்து இன்னும் தருவோம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அந்த பேசின அந்த கான்ட்ரவர்சியை பத்தி கேள்வி கேட்கும்போது டிடிவி தினகரன் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆமாம்மா உதயநிதி ஸ்டாலின் சொன்னது உண்மைதான், அதிமுகவினோட தோல்விக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தாங்கிற மாதிரி சொல்றாருல்ல.
ஒரு கட்டமைப்பு இல்லை.
இயக்குறீங்களா தினகரனை இயக்குறீங்களா?
இல்லை, நாங்க ஏங்க ஏற்கணும்? நாங்க யாரையும் எதிர்க்கல. அவரோட சுயமான கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது கரெக்ட் தானே. அவர் வந்து ஒரு கட்டமைப்பு இல்லாததானே பல தலைவர்கள் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. அந்த கட்சியை சார்ந்தவர்களே பல கட்சிகள் உருவாக்கி இருக்காங்க. சசிகலா அவர்கள் தனி கட்சி உருவாக்கி இருக்காரு, தினகரன் அவர்கள் தனி கட்சி உருவாக்கி, திவாகரன் அவர்கள் தனி கட்சி உருவாக்கியிருக்காரு, தீபா அவர்கள் தனி கட்சி உருவாக்கி, தீபாவோட டிரைவர் அவர்களும் தனி கட்சியை உருவாக்கியிருக்காரு. அப்போ வந்து ஒரு கட்டமைப்பு இல்லாதனால தானே வந்து அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. கட்சியை சார்ந்தவர்கள் வெளி கட்சிக்கு போறதும் மற்றவர்கள் வந்து தாய் கழகமான திமுக திரும்புவதுமாக தான் இருக்கு. ஏன்னா அங்க வந்து கட்டமைப்பு இல்லை. ஒரு கோமாளி அரசியல்வாதியா இருக்காரு. ஒரு மருத்துவரா வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள் சொல்றேன், கத்தி கத்தி பேசாதீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு லங் இன்ஃபெக்ஷன் இருக்கு, டாக்டர்ஸ்லாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க கத்தாதீங்கன்னு சொல்லிட்டு. கத்தி வந்து மூச்சு கீச்சு அடைஞ்ச பிறகு உயிருக்கு ஆபத்து எதுவும் வந்துட போகுது. அதுதான் ஒரு என்னோட டாக்டரா ஒரு தாழ்மையான கருத்தை கூறிக்கிறேன் எடப்பாடியார் அவர்கள்ட்ட.
இல்ல, இப்ப தொடர்ச்சியா வந்து என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து முதல் ஃபர்ஸ்ட் ரவுண்டு போயிட்டு வரும்போது என்ன சொல்றாருன்னா, பாதி கூட்டணி கட்சிகள் காணாம போயிடுச்சு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. இன்னைக்கு ரெண்டாவது ரவுண்டு போயிருக்கிறாரு, திரும்ப வரும்போது அவர் மட்டும் தனியா பஸ்ல வந்தாலும் வருவாரு, இல்லைன்னா டிரைவர் கூட இருப்பாரான்னு தெரியலங்கிற அளவுக்கு நீங்க இறங்கி அடிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குதா?
bjpயோட அவங்க வந்து இன்னைக்கு கை கோர்த்திருக்காங்க. bjpயை தமிழக மக்கள் எதிர்க்கிறாங்க, தமிழக வாக்காளர் எதிர்க்கிறாங்க. அது மாதிரி ஒரு கட்சியோட இன்னைக்கு கூட்டணி அவங்க வச்சிருந்தா எப்படி மக்கள் என்ன கூட்டணி இல்லை, அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் அனைவரும் போவோம். ஏன் எடப்பாடியின் குடும்பத்தாரே வந்து மாற்றுக் கட்சிக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க.
நீங்க bjp கூட கூட்டணி வைக்கலையா? கடந்த காலத்துல வைக்கலையா கூட்டணி?
நாங்கள் இப்போ அது பழைய கதையெல்லாம் இப்போ பேசிட்டு இருக்காதீங்க. அந்த காலகட்டத்தில் அது மாதிரி இருந்துச்சு. இன்றைய காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு எதிரான அரசா bjp வந்து பாஜக செயல்பட்டு கொண்டிருக்குது. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து தமிழகத்தை சார்ந்த ஒரு கட்சி வந்து bjpயோட கூட்டணி வச்சு மக்களுக்கு இன்னும் வந்து தீங்கை தானே விளைவிக்குது.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியோட ஆரம்ப காலகட்டத்துல அந்த சுற்றுப்பயணம் போன அந்த டைம்ல எவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல? கவனிச்சிங்களா நீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா?
கூட்டம் திரண்டாலும் திரண்டாட்டியும் காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்க. காசு கொடுத்து 100% காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்க அந்த கூட்டத்தை. கூட்டம் திரண்டாலும் திரளாட்டியும் மக்களோட மனசுல வாக்களிக்கும் போது வந்து தெரியும்ல எந்த கட்சி மேலே வந்து அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, எந்த ஆட்சி சிறப்பான செய்கிற, எந்த தலைவர் சிறப்பான. இன்னும் குறைஞ்சது இன்னொரு 6 மாதம் 7 மாதத்துல வந்து தமிழகத்தில் தேர்தல் சந்திக்க போகிறோம் நம்ம. அப்போது அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து தீர்மானிக்கல மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ அதிமுகவுக்கு கூடக்கூடிய கூட்டம் காசு கொடுத்து கூப்பிட்டு வரக்கூடிய கூட்டம் தான்.
ஆமா, திமுகவுக்கு ஏங்க நாங்க கூட்டணும் அப்படின்னு சொல்றோம்.
திமுகவுக்கு
திமுக மக்களோட ஆதரவு இருக்குங்க, உண்மையா உழைக்கக்கூடிய.
பல இடங்கள்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ரோட் ஷோ மாதிரி நடத்தும் போது அவர் வரும்போது இருக்கிறாங்க, போன பிறகு எல்லாம் கலைஞ்சு கலைஞ்சு போக ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இப்போ அதெல்லாம் என்ன கணக்குல வரும்?
அவர் போனதுக்கு அப்புறம் தானங்க கலைஞ்சு போறாங்க.
காசுல வராதா அது?
அவர் போனதுக்கு அப்புறமும் வந்து வெறும் ரோட்டை பாக்குறதுக்கு வந்து மக்களுக்கு வேலை வெட்டி இல்லாமலா இருக்காங்க. ஒரு தலைவர் வராரு, அவர் பேசுறது கேட்கிறாரு, அவர் போனதுக்கு அப்புறமும் அதே இடத்துல நின்றுட்டு இருக்குமா?
நிறைய வீடியோஸ்லாம் கூட வந்துச்சு, காசு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு வயசான பெண்மணிலாம் பேசக்கூடிய வீடியோலாம் வந்துச்சு. அதில்
எந்த குற்றச்சாட்டு வேணாலும் வைக்கலாம், நேரில் வந்து ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. காசு கொடுத்து கூடின கூட்டம்னு சொல்லி எங்கள் தலைவர் அவர்களுக்கும் எங்கள் துணை முதல்வர் அவர்களுக்கும் கூடுகின்ற கூட்டம் உண்மையான வாக்காளர்கள், தமிழகத்தின் மேல் வந்து நம்பிக்கை வைத்துள்ள வாக்காளர்கள் வந்து உண்மையான தொண்டர்களும் வாக்காளர்களும் தான் எங்கள் தலைவரின் பேச்சை கேட்க வந்து கூடுறாங்க தவிர காசு கொடுத்த கூட்டம் இல்லை இது.
இப்போ எல்லாருக்குமே நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அது உங்கள் மேலேயும் வைக்கப்பட தானே செய்யும். அது காசு கொடுத்து கூட்டுறீங்கன்றது இன்னைக்கு நேற்று இல்லை.
குற்றச்சாட்டுகள்
200 ரூபான்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கிறதுக்கான பின்னணி என்னன்னா காசு கொடுத்து தான் நீங்கள் கூப்பிடுறீங்க கூட்டத்தை. இப்போ நீங்கள் அதிமுக இந்த குறை சொல்றீங்கன்னா இப்போ அதிமுக நாளைக்கு உங்களை குறை தானே சொல்லுவாங்க.
குற்றச்சாட்டுகள் யார் வேணாலும் வைக்கலாம். நான் இங்கே அதிமுக மேலே வைக்கிறேன்னா அவங்க எங்க மேலேயும் வைக்கலாம். குற்றச்சாட்டுகள் இருக்க தான் செய்யும். பட் நாங்கள் எங்கள் திங்கில் என்ன ஜஸ்டிஃபை பண்ணுறோன்னா, எங்கள் சிஎம் அவர்களின் பேச்சையும் திட்டங்களையும் அறிவிக்க வரும்போது கூடுகின்ற கூட்டம் மக்களின் கூட்டமும் திமுகவில் உண்மையாக உழைக்கக்கூடிய தொண்டர்களின் கூட்டம் தான் கூடுது அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன்.
இப்போ அடுத்து தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளுமே சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் அவர்களும் செப்டம்பர் 13ஆம் தேதி உங்களுடைய சொந்த ஊர்லேருந்து ஆரம்பிக்கிறார் நினைக்கிறேன், திருச்சியிலேருந்து.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
23 நிபந்தனைகள் கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கட்சிக்குமே இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுக்க மாட்டாங்க, தாவே காணோன்னே இவ்வளோ அழுத்தத்தை கொடுக்குறாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனம். நான் திரும்பவும் கேட்குறேன், தவெக பார்த்து பயப்படுறீங்களா?
நாங்கள் ஏங்க பயப்படணும்? அந்த 23 இது கொடுத்துருந்தாங்க, நிபந்தனை குணங்கள் கொடுத்துருந்தாங்கல்ல, அது எந்த கட்சியாக இருந்தாலும் யார் ரோட் ஷோ நடத்தினாலும், எடப்பாடி அவர்கள் 2 வாரத்துக்கு முன்னாடி எங்கள் சொந்த ஊரான திருச்சியில் நடந்தார், அவருக்கும் நிபந்தனை கொடுத்தோம்.
நிபந்தனைகள்.
அவர் கேட்கக்கூடிய பகுதி வந்து மக்கள் வந்து அதிகமாக பீக் ஹவர்ஸ் ப்ளஸ் வந்து கனெக்ஷன் அதிகமாக உள்ள ஒரு இடம், அது மாதிரி ஒரு இடத்துல வந்து அவர் வந்து பிரச்சாரம் நடத்த கேட்டார்னா வந்து அது வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அது மக்களை தான் பாதிக்கும். ஒரு நீங்கள் சொல்கிறீங்க அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு, முதல்வர் வந்துட்டு அடுத்த மக்களை, தமிழ்நாட்டு மக்களை யோசிக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்துட்டு மக்களுக்கு இடையூறான செயல்களை வந்து செய்வாரா?
இப்போ நீங்கள் நடத்துகிற கூட்டத்துலலாம் எல்லாம் பிளான் பண்ணி மக்கள் இடையூறு ஏற்படுதா இல்லையான்ற செக் பண்ணிட்டு தான் நடத்துறீங்க, அப்படிதானே?
நாங்கள் செக் பண்ணிட்டு தான் நடத்துகிறோம், கவர்மெண்ட்டை நடத்துகிறோம். உளவுத்துறை ரிப்போர்ட்ஸ் சொல்லுது எந்தெந்த இடத்துல மக்களுக்கு நெரிசல் இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல எங்களை பார்க்க வந்து எங்கள் தலைவரை பார்க்க, எங்கள் தலைவரை பேச்சு பார்க்கறதுக்காக மக்கள் கூடுகிறார்கள் தவிர மக்கள் அதிகமாக நடமாட்டம் உள்ள இடத்துல வந்து நாங்கள் வந்து போய் பிரச்சாரம் பண்ணுறதில்ல.
இப்போ இல்லை, இப்போ குற்றச்சாட்டு என்னன்னா, விஜய் அவர்கள் வராரு திருச்சிக்கு, அந்த இடத்துல விஜய் வராருன்னா இயல்பாகவே கூட்டம் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். இந்த கூட்டத்தை காட்டக்கூடாது, விஜய் அவர்களை பார்க்க விடக்கூடாது, அவருடைய பயணத்தை முடக்கணுங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்றாங்க.
எங்களுடைய நோக்கம் அதுக்கு அது இல்லை. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, அவரோட பிரச்சார லிஸ்டே வந்துட்டு சாட்டர்டேஸில் தான் போட்டிருக்காரு. வீக்கெண்ட்ஸில் பொறுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் வந்துட்டு
வீக்கெண்ட்ஸ்ல கொடுத்தது யார்? விஜய் கொடுத்தாரா நீங்க கொடுத்தீங்களா?
நாங்கள் ஏங்க தரணும்? அவர் ஒரு ஸ்கெடியூல் போட்டு தந்தாங்க. நாங்கள் ஏங்க ஸ்கெடியூல் போட்டு தரணும்? அவர் கட்சிக்கும் எங்கள் கட்சியும் என்ன ஒன்றா? நாங்கள் ஏன் ஸ்கெடியூல் போட்டு தரணும்? அந்த கட்சியை சார்ந்தவங்க ஸ்கெடியூல் போட்டு தந்திருக்காரு. அதுவும் சாட்டர்டேஸில் மட்டும்தான் அவர் வந்துட்டு
பாருங்களேன், சில இடங்கள்ல அனுமதி மறுக்கிறீங்க, கூட்டம் கூடக்கூடாதுன்றீங்க, 5 வண்டிக்கு மேல போகக்கூடாதுன்னு சொல்றீங்க. சரி, இதையெல்லாம் மீறி சார் கூட்டம் ஒர்க்கிங் டேஸ்ல கூட்டமா இருக்குங்கிறதுனால அவங்க வீக்கெண்ட்ல வச்சா வீக்கெண்ட் வைக்கிறாங்க, வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஒர்க்கிங் டேஸில்
வெளியே வரமாட்டாரோ நீங்க தான் சொல்றீங்க, வெளியே வந்தாலும் கேள்வி கேட்கறீங்க.
தலைவா அனைத்து கட்சியிலையும் அந்த அனைத்து மாவட்டத்திலையும் வந்து வீக்கெண்ட்ஸ் அன்னைக்கு கூட்டமாக இருக்கும். அதை டார்கெட் பண்ணி விஜய் வந்து கேட்குற ஒரு இடம் வந்துட்டு பப்ளிக் அதிகமாக கூடுற இடம். அது மாதிரி ஒரு இடத்துல வந்து அவர் பிரச்சாரம் நடத்த கேட்டால் வந்து கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் இல்லை, கவர்மெண்ட்டே தராது, போலீஸும் தராது. ஏன்னா மக்களுக்கு இடையூறு வந்து நாங்கள் விரும்பலை. மக்களுக்கான நல்லாட்சியை கொடுத்துட்ருக்கோம், மக்களுக்கு இடையூறு செய்யவும் நாங்கள் விரும்பலை. அதே மாதிரி ஒரு பிளே ஸ்கூல் மாதிரி சாட்டர்டேஸ் வச்சிருக்காரு பிரச்சாரத்தை எல்லாம்.
ஓ,
பனையூரில் பார்த்தீங்கன்னா 4 to 5 தான் ஆஃபீஸ் திறக்கிறாங்க. ஆஃபீஸும் வந்து வாரத்தில் 7 நாளும் திறக்கிறது இல்லையா, 3 நாள் தான் திறக்கிறாங்களாம். மக்கள் வந்து குமுறுறாங்க, தொண்டர்கள் குமுறுறாங்க. அதே மாதிரி சாட்டர்டேஸில் தான் வந்து சம்பளம் கிடைக்கிற நாள். இன்னைக்கு மக்கள் இருக்காங்கன்னா ஒரு அவர் கட்சியிலே இருக்காங்கன்னா டெய்லி.
நீங்க கிண்டல் பண்ணீங்க, ஸ்கூல் பசங்களை பார்க்க போறாரு சாட்டர்டேல, அப்பதான் உங்களுக்கு லீவ் இருக்கும் அப்படிங்கிறது.
ஆமாம், இதுலேயே வந்துட்டு ஒரு மக்களை பற்றி யோசிக்காதவனே சாட்டர்டேஸ் டெய்லி வேஜஸ் வீக்லி வேஜஸ்லாம் வாங்குறவங்களால சாட்டர்டே தான் வந்து சம்பளம் வாங்குறாரு.
இதெல்லாம் இந்த விமர்சனம் தேவையா?
அந்த நாள் வந்து லீவ் போட்டுட்டு வந்து இவங்க பிரச்சாரத்தை வாங்கினா அவங்க குடும்ப வாழ்வாதாரம் கெடுக்காதா? மக்களை பற்றி யோசிக்கக்கூடிய தலைவராக இவர்.
இப்போ உங்களை மாதிரி கட்சிகள் வேணா காசு கொடுத்து கூட்டலாம், அவருக்கு இயல்பா வரக்கூடிய கூட்டம் தானே.
இயல்பாக வரக்கூடிய கூட்டம் வந்து இப்போ வரக்கூடிய பிரச்சாரத்தில் தெரியும்ல, அது இயல்பாக வரக்கூடிய கூட்டமா இல்லை வந்து மக்கள் வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து திட்டுவாங்கல்ல, சம்பளத்துக்கு பார்ப்பா ஒரு நடிகம் பின்னாடி அலையாதன்னு சொல்லி. அவர் தான் ஒரு கோமாளி அரசியல்வாதின்னு சொல்லியாச்சேங்க. கோமாளி அரசியல்வாதி அவருக்கு உண்டான ஒரு நாலேஜை வச்சு சாட்டர்டேஸ்ல தான் பிரச்சாரம் வச்சிருக்காரு. அப்படி இருந்தால் வாரம் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ண சொல்லுங்களேன்.
டிஎம்கே ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் வச்சிருக்கு, admk ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் வச்சிருக்கு.
ஆ சரி,
அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட எடுத்துட்டு போகலாம்ல. இப்போ இதுக்கு இதை வந்து கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும், விமர்சனம் பண்ணணும்.
இது ஸ்ட்ராட்டஜியே இல்லை ஏங்க. அவருக்கு ஜனநாயகமாக அது என்னமோ ஒரு படம் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு, சாட்டர்டேஸில் தான் ஃப்ரீயாக இருக்கார். அதை
ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஷூட்டிங்லாம் வந்து ஆகஸ்ட்டு முன்னாடியே முடிஞ்சிருச்சு.
ஷூட்டிங் தாங்க முடிஞ்சிச்சு. இந்த டப்பிங் மற்ற ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. அவர் உட்காரணும், மற்ற நாட்கள்லாம் இந்த வேலைகள் இருக்குது. அவருக்கு நேரங்கள் கிடைக்கும் போது தான் வந்து மக்களை சந்திக்கிறார். பட் எங்கள் தலைவர்கள் அப்படி இல்லை.
அது ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இது விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருக்கா என்ன?
இது ஸ்ட்ராட்டஜியே இல்லை.
நான் மறுபடியும் அதான் கேட்குறேன். நான்
அவருக்கு எப்போ அவர் மைண்டு ஃப்ரீயாக இருக்கோ அப்போ வந்து பார்க்க வர. இது ஸ்ட்ராட்டஜி இல்லை. தன்னை பற்றி நினைக்கக்கூடிய தலைவர் மக்களை பற்றியும் நினைங்க.
மக்களை பற்றி நினைச்சதுனால தான் வீக் டேஸில் வைக்கல அவர்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை.
அவங்க அந்த காரணத்தை தான் சொல்கிறாங்க.
சரி, வீக்கெண்ட்ஸில் தான் சாட்டர்டே வச்சிருக்காரு. சாட்டர்டே வந்து சம்பளம் வாங்கக்கூடிய நாள், டெய்லி வேஜஸ்க்கும் வீக்லி வேஜஸ்க்கும். அது மாதிரி ஒரு நாளை சம்பளத்தை விட்டுட்டு வந்து தானே வர சொல்கிறாரு அவரை பார்க்கறதுக்காக.
இல்லை, இப்போ மறுபடியும் நான் கேட்குற பாருங்களேன், போலீஸ் டிபார்ட்மெண்ட் வச்சு நீங்கள் தான் ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுக்குறீங்க.
நீங்க ஒழுங்கா பண்ணலன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
நாங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தோம்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்களா?
அப்ப என்னதான் பண்ணணும் அவங்கன்றீங்க?
ப்ரூவ் பண்ண முடியுமா?
காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
காவல்துறை கட்டுப்பாட்டில் இருந்தால் காவல்துறைக்குன்னு சில கோட்பாடுகள் இல்லையா? மக்கள் அதிகமாக கூடுகின்ற இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்டிங்கன்னா நாங்கள் உடனே தந்துடணுமா? எங்கள் பிரச்சாரம் வச்சுக்கிட்டாலும் வச்சுக்க சொல்லணுமா? எங்களுக்கு மக்கள் தாங்க முக்கியம். நாங்கள் மக்களாட்சி நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு மக்களோட இடையூறு இல்லாமல் இருக்கணும். அவர் கேட்ட திருச்சியில வந்து கேட்ட இடங்கள் எல்லாம் மக்கள் அதிகமாக ரஷ் உள்ள இடங்கள், அதிகமாக மக்கள் கூடுகின்ற இடங்கள். அது மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு அவர் பிரச்சாரம் பண்ண கேட்டாங்கன்னா கண்டிப்பாக காவல்துறை இல்லை, யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. மக்களே அவரை திட்டுவாங்க. பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக வந்து அவர் பண்ணணும்னா வந்துட்டு அதை சார்ந்த ஒரு இடங்கள் கேட்டிருக்காங்கல்ல, மக்கள் ரஷ் இல்லாத இடங்கள், உங்கள் தொண்டர்களும் உங்களை விருப்பப்பட்டு வர மக்களும் கூடுகின்ற இடங்கள்ல நீங்க வந்து சூஸ் பண்ணியிருக்கலாம். அது வந்து அவர் சூஸ் பண்ணியிருக்க இடம் வந்து காந்தி மார்க்கெட், திருச்சி காந்தி மார்க்கெட். அது மாதிரி இடத்துல ஆல்ரெடி கூட்டம் இருக்கும். குறைஞ்சது ஒரு 2000 3000 பேர் இருப்பாங்க. ப்ளஸ் வியாபாரிகள், பல ஊரை சேர்ந்த வியாபாரிகள் வந்து கூடுகின்ற இடம். ஏன் அவர் கூட்டம் கூடாதுன்னு சொல்லி தெரியும். அது மாதிரி ஒரு கூட்டம் கூடுற இடத்துல கூட்டம் கூடாதுங்க, கூட்டம் கூடாது.
விஜய்க்கு கூட்டம் கூடாதா?
நான் சொல்லிட்டேனே, சம்பள நாள் அது, கூட்டம் கூடாது. காந்தி மார்க்கெட் போன்ற இடங்கள்ல சாட்டர்டே எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு சொல்லி திருச்சி மக்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு இடத்துல வந்து அவர் பிரச்சாரம் பண்ணால் அவரோட தொண்டர்கள் 2000 பேர், காந்தி மார்க்கெட்டில் வந்து வியாபாரம் பண்ண வரவங்க ஒரு 5000 பேர், மக்கள் அங்கே வந்து காய்கறி வாங்க வர மக்கள் வந்து ஒரு 5000 பேர்.
ஓ, இதெல்லாம் இவங்க க்ரௌடு மாதிரி காமிச்சுப்பாங்கன்றீங்களா?
இது மாதிரி க்ரௌடு மாதிரி காட்டிட்டு வந்து அரசியல் ஒரு கீழ்த்தரமான அரசியல் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார்.
இது ஒரு புதுசா நேற்று ஆரம்பிச்ச லெட்டர் போட்டு கட்சினா கூட பரவாயில்ல, அவர் ஒரு பெரிய ஒரு மாசான ஒரு ப்ரொஃபைலை வச்சிரு.
இல்ல இந்த கட்சி வந்தா இல்ல இந்த கட்சி ஆரம்பிச்சு 25 வருஷம் ஆச்சா? எங்க ஒரு பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதிங்க அவரு.
மாநாடு பார்த்தீங்களா இல்லையா? நீங்க விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு பார்த்தீங்களா?
நான் போன இன்டர்வியூ அப்போவே சொன்னதுதான், விஜய் வந்து ஒரு அத்தி பூத்த ஒரு அரசியல்வாதி மாதிரி.
கூட்டத்தை பார்த்தீங்களா இல்லையா?
அவரை காண வந்து மக்கள் வந்துட்டு சரி விஜய் வந்துட்டார் போய் பார்த்துட்டு வருவாங்கன்னு தவிர அவரோட தொண்டர்கள் கிடையாது. அதே மாதிரி அவர் தொண்டர்கள் தொண்டர்கள் சொல்கிறாங்கல்ல, அவர் கட்சியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க பாதிக்கு பாதி பேருக்கு இன்னைக்கு ஓட்டு இல்லை.
ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம்
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க, ஓட்டு இல்லாத பசங்க. இது ப்ரூவ் பண்ணட்டுமா?
ஏன் இந்த ஆப்பில் நீங்கள் போய் நான் கேட்டேன், இந்த கேள்வி நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட, அந்த ஆப்பில் நீங்கள் என்ட்ரி பண்ணி உள்ளே போகிறதா இருந்தாலே உங்கள் ஓட்டர் ஐடி வச்சு தான் போக முடியும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
ம் ம் அது இப்போ அது ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த செயலியை ரீடிசைன் இப்போ பண்ணியிருக்காங்க.
என்னங்க தாவேக்காக்கே தெரியாத தெரியுமான்னு தெரியல, அந்த தகவல்லாம் சொல்கிறீங்களா நீங்கள்?
ரீடிசைன் பண்ணி உண்மையாக ரீடிசைன் பண்ணியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனர் வந்து அதை ரீடிசைன் பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த செயலி வேற, இப்போ அந்த செயலியோட அட்மினோ அந்த செயலியை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய டீம் வந்து அந்த கம்பெனி வந்து வேற. அப்போ வந்து யார் வேணாலும் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு 3 கோடியோ 2 கோடி மக்கள் வந்து எங்கள் கூட சேர்ந்துட்டாங்க அப்படி இப்படி போய் யார் வேணாலும் சொல்லலாம். உண்மையான வாக்காளர்கள், உண்மையான தீவிர தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்கன்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வந்து வாக்களிப்பாங்கல்ல, அப்போ உங்களுக்கு தெரியும் மக்கள் யார் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, அப்போ இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும். நான் இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த உதயநிதி அவருடைய சுற்றுப்பயணத்தையும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், அப்படித்தானே?
கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ அதில் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு செய்திகள் வெளியே வருதுன்னா அதை பற்றி நம்ம விவாதம் பண்ணலாம். அப்போ அடுத்தடுத்து.
கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
சரி சரி, நீங்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கீங்க, என்னன்றதை தொடர்ச்சியாக நம்ம கவனிப்போம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you.